வெற்றிவேல், ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள். நாங்கள் காசிக்கு போகலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு யாத்திரையை தொடங்கியிருக்கிறோம். நவம்பர் 10லிருந்து நவம்பர் 20 வரைக்கும் இந்த 10 நாள் பயணம் செல்கிறோம். இந்த பயணத்துக்குண்டான பதிவு கடைசி தேதி நவம்பர் 10ஆம் தேதி கிளம்பக்கூடிய இந்த பயணத்துக்கு அக்டோபர் 15ஓட இந்த பதிவு முடியுதுங்க. காசிக்கு போகலாம் வாங்க. கயா, காசி, அயோத்தியா, பிரயாகராஜ், திரிவேணி சங்கமம் இந்த ஆன்மீக தலங்களுக்கு செல்லக்கூடிய இந்த பயணம் நவம்பர் 10ஆம் தேதி புறப்பட இருக்கு. இதனுடைய கடைசி பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 15. இந்த பதிவுக்குண்டான கட்டணத்தொகை வெறும் 15,000 ரூபாய் அப்படிங்கிறதுல சொல்லிக்க விரும்புகிறோம். பதிவுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. நமக்கு வருகை தந்து மனம் உடல் பற்றிய விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையடைவதற்குண்டான விஷயங்களை அருள்வதற்காக வந்திருக்கக்கூடிய மகரிஷி பிரம்மானந்த யோகி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா அவங்க பார்த்திங்கன்னா அரேப் கண்ட்ரியிலேருந்து வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா நமக்காக ஒரு இந்த காலம் கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். அதனால் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்வில் பலனை பெறுவோம் அப்படிங்கிற ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
So first of all, Tamil அவ்வளோ தெரியாது. So little English and Tamil, Tamlish, whatever. ஏதாவது தப்பு, மரியாதை இல்லாத வேர்ட்ஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. Sorry for that. Try to manage myself to speak in Tamil as much as possible. என்னை பற்றி நீங்கள் can you say something, உங்களை பற்றி எதுவும் பேசுங்கன்னு சொன்னால் எனக்கு 3 சென்டென்ஸில் முடிச்சிடலாம். I know nothing, I have nothing, I am nothing. எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் ஒன்றுமே கிடையாது. அந்த ஒன்றுமே இல்லை, அந்த ஒன்றுமே கிடையாது, அந்த ஸ்டேட்டை தெரிஞ்சு கொண்டு நம்ம கொஞ்சம் நேரம் இங்கே உட்கார்ந்து அந்த சைலன்ஸில் உட்கார்றதுக்கு உங்களுக்கு முடிஞ்சிடுச்சுன்னா that is தியானம். நம்ம நிறைய படிச்சிருக்கோம், we studied a lot, நிறைய நிறைய வாசிச்சிருக்கோம், we have read a lot, we have learned a lot, நிறைய இடத்துல போய். பட் அட் the end நமக்குள்ள நிம்மதி வேணும்னா சைலன்ஸ் தான் பிரதான இம்பார்ட்டன்ட்.
If you want to have peace, you have to be peaceful. நிம்மதி வேணும்னா நிம்மதியாக இருக்க தெரியணும். இல்லாதவங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு சொல்லி ஊர் ஊராக ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்காது. யாருக்கோ whoever can sit silently, peacefully, if you can sit, you are one of the luckiest person in the world. நீங்கள் தான் ஒன் ஆஃப் the best ஆசீர்வாதம் இருக்கிற ஒருத்தர். கொஞ்சம் நேரம் நிம்மதியாக எங்கேயாவது ஒரு இடத்துல, எங்கேயோ இருக்கட்டும், கோயில் இருக்கலாம், ஹிமாலயத்தில் இருக்கலாம், உங்களோட டாய்லெட்டில் இருக்கலாம், எங்கே இடமும் ப்ராப்ளம் கிடையாது. அந்த உள்ளே இருக்கிற அந்த நிம்மதி, அதுதான் உலகத்தில் இப்போ தேடிட்டு இருக்க எல்லாரும். மன நிம்மதிக்கோசம் நம்ம நிறைய பண்ணுறாங்க. நம்ம ஆத்மா நிம்மதி, இன்னர் சைலன்ஸ், உள்ளே இருக்கிற அந்த நிம்மதிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஓடிட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாரும் ஏன் இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குன்னு கேட்டால், இதுக்கோசம் தான் நம்ம எல்லாம் ஓடிட்டு இருக்கிறோம். பட் நமக்கு தெரியாது இதை எப்படி அச்சீவ் பண்ணணும். இது சும்மா ஊர் சுத்த ஓடிட்டு இந்த கண்ணடை வச்சு மூக்கிலே வச்சுட்டு எல்லாத்துலேயும் தேடிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம இப்போ ஓடிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி it is there, இங்கே இருக்கு. நீங்கள் அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வரணும். கோயில், பூஜா எல்லாம் சூப்பர். எதுக்கு? இந்த நிம்மதி அடையிறதுக்கோசம் அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வந்து டயர்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் வரும்போது கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு உட்காருவோம், ஃபேன் போடுவோம், நல்ல குஷனில் உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருந்து கொஞ்சம் நேரத்துக்குள்ள அந்த சுவாசம், இங்கே தமிழ் ஆஸ்வாசம் தானே சொல்லுவீங்க, அந்த சுவாசத்தை தான் ஆஸ்வாசம்னு சொல்லுவாங்க. எந்த சுவாசம்? ஆஸ்வாசம் தான். இது கிடைக்கிறவங்க எல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க. நீங்கள் இந்த பிரகிருதியோட பிளெஸ்ஸிங்ஸ், கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆசுவாசம் இருக்கும். இல்லாதவங்களோட சுவாசம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், அது கிடைக்காது. அந்த இதில் எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஓடிட்டு இருக்குங்க? எங்கே ஓடுறேங்க? இப்போ நான் வந்து உங்ககிட்ட எதுக்கு ஓடுறேன்னு கேட்டேன், அது பண்ணும் இது பண்ணும், எதுக்கு? டு அச்சீவ் what? என்ன உங்களுக்கு வேணும்? சரியா உட்கார்ந்து நிம்மதியாக, பீஸ்ஃபுல்லி, பேஷண்ட்லி ஒரு இடத்துல இருந்து கேட்டு பாருங்க உங்ககிட்ட, எனக்கு என்ன வேணும், எதுக்கு நான் பிறந்தோம், what I want to achieve, என் லைஃப்பில் எனக்கு ரியலி என்ன வேணும்? 100% ஷுர் இந்த global economy will fall down.
என்ன தெரியுமா? நமக்கு அது வேணும், இது வேணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இதுதான் எக்கனாமி, இது பிஸ்னஸ். ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது. அதனால நம்ம மனசெல்லாம் இந்த மாதிரி இதில் போயிட்டே இருக்கும். இந்த ஹோல் சொசைட்டி, the world, உலகமே அதில் தான் உங்களை போட போகிற, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் ஒரே ஒருத்தர் தான் உங்களோட உள்ளில், உங்கள் உள் இன்னர் இது ஃபோக்கஸ் பண்ணும். வேறு யாருனாலையும் பண்ண முடியாது. கடவுள்கிட்ட எல்லாம் போய் பூஜை பண்ணிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் அது நீங்கள் செய்யாமல் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. If you can't sit peacefully, if you are not respecting in your inner peace, இந்த சாந்தி சமாதானம் உங்களுக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேங்க. Okay, sit comfortably, relax. எங்கே தான் ஓடுறீங்க? ஓடி ஓடி எங்கே தான் போவோம்? ட்ரெயினுக்குள்ளே ஓடுற மாதிரி தான். ட்ரெயின் போகிற ஸ்பீடில் அதுதான் போயிட்டு இருக்கும். உட்காருங்க, வேண்டது பண்ணுங்க. வேண்டது எதுக்கு பண்ணும்? வேண்டது பண்ணி பாருங்க. அவர் ரெண்டு வீடு வச்சுட்டு எனக்கு ரெண்டு வீடு, அவருக்கு பெரிய கார் இருக்கு, எனக்கு பெரிய கார், அவர் பசங்க படிச்சுட்டு என் பசங்க அவரை படிக்கணும், அவர் பெரிய ஊரில் போயிட்டேன் வெளியூர் போயிட்டு என் பசங்க வெளி. பைத்தியமா உங்களுக்கு? வாழுகிறது எப்படி? எப்போ நீங்கள் வாழ்? When will you live? நிறைய யூரோப்லலாம் இந்த ஹாஸ்பிஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, இறந்து போகிறதுக்கு இந்த ஓல்டு ஜனங்கள்லாம் அங்கே கொண்டு போட்டுடுவாங்க. ஃபேமிலியெல்லாம் இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. இந்த மாதிரி இடத்துல மார்ஷி அந்த இடத்துல நிறைய விசிட் பண்ணோம். அவர்கிட்டலாம் போய் சும்மா உட்கார, ஒன்றும் அட்வைஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். சும்மா பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டு கை தடவி இல்லைன்னு தடவி சும்மா உட்காரு, ஒன்றுமே சொல்ல மாட்டேன். நான் மகர்ஷி இல்லை மெடிடேட் பண்ணுறேன் எதுவுமே இல்லை, நோ மார்க்கெட்டிங், நோ ப்ரமோஷன், இது சும்மா உட்காரு. 99% எல்லாரும் 99% ஆளுங்க பேசுன்னு தெரியுங்களா? நான் எனக்கோசம் வாழலை, மற்றவங்களுக்கோசம் வாழ்ந்துட்டோம். அது ரொம்ப தப்பு நான் செஞ்சது. உங்களுக்கு அது இருக்கக்கூடாது. புரிஞ்சிச்சுங்களா? ஆஸ்வாசம், சமாதானமாக இருக்கிற டைமில் நிம்மதியாக வாழுங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கணும்னு தெரியாது, இருக்குமோ தெரியாது. ஒரே ஒரு நாள், இந்த நாள் தான் சூப்பர் நாள், இந்த நிமிடம் தான் the best நிமிஷம் இல்லைங்களா? This is the best moment. இப்போ உங்களுக்கு இந்த நிமிஷத்தை உங்களுக்கு சரியா என்ஜாய் பண்ணல, அப்ரிஷியேட் பண்ணல. அப்ரிஷியேட் என்னங்க என் தமிழ்ல?
Price.
என்ன பண்ண தமிழ்ல என்ன
Tamil வந்து
வாழ்த்தல்.
Appreciation not
Okay, you understand appreciate? வாழ்த்தல்.
வாழ்த்து இல்லை.
அப்ரிசியேஷன் உற்சாகப்படுத்துறதுன்னு கூட இல்லை, கரெக்டானது.
சம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பண்ணுங்க. ஆமாம், சி 40 இயர்ஸ் வரைக்கும் வாழணும் வாழணும், வாழறதுக்கு லக்கு வேணும்னு சொல்லுவாங்க. ஆஃப்டர் 40 50ல் சாவறதுக்கு தான் லக்கு பார்ப்போம். நிம்மதியாக சாவணும்ப்பா கடவுளேன்னு சொல்லுவாங்க. என்ன பிரயோஜனம்? ஏய், நீங்கள் இருக்கும்போது வாழுறது எப்படி? ஒரு இடத்துல வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிம்மதி இல்லாமல் ஓடிட்டு இருக்காங்க 40 வயசு 50 வயசு. அதுக்கப்புறம் நீங்கள் கடவுள்கிட்ட போயிட்டு ஐயோ கடவுளை நல்லபடியாக சாக வைக்க, I don't know how to, death should be ஈஸின்னு சொல்கிறாங்க. பைத்தியமா உங்களுக்கு? Sorry to ask this, are you mad? Wake up. எப்போ மனிதன் உணர்ந்து எனக்கு தெரியாது. இந்த மாதிரி சுத்தமாக காமன் சென்ஸ் யூஸ் பண்ணாமல் ஊர் உலகம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் அது மாதிரி ஆக வேண்டியதில்லை. எனக்கு என்னோட வாழ்க்கை எப்படி போனாலும் உங்களுக்கு தெரியாது இருந்துச்சுன்னா மற்றவன் படி நீங்கள் வாழ்வாங்க. அது உங்கள் தப்பு, மற்றவங்க தப்பு கிடையாது. புரிஞ்சிருச்சுங்களா? You have to live the way you wish to live, right? இல்லை அவர் அப்படி சொன்ன அந்த மாதிரி தான் வாழ்ந்தேன் இந்த உலகத்தில். ஏய், அது உங்களுக்கு கட்ஸ் இல்லை, உங்களுக்கு ஃபெய்த் இல்லை, உங்களுக்கு உங்களை நம்பிக்கை இல்லாதது தான் மற்றவங்க வாழ்கிற மாதிரி வாழ போகிறோம். உங்களுக்கு ஒரு உள்வெளி இருக்குது, வாய்ஸ் இருக்குது, அது கேட்டு பாருங்க. அந்த வாய்ஸ் தான் உங்களோட கடவுள். வெளியிலிருந்து பார்க்குற கடவுள் உங்கள் உள்ளில் இருக்கிற கடவுளோட ரிஃப்ளெக்ஷன் தான்ப்பா. கண்ணாடியில் நீங்கள் எல்லா நேரம் பார்க்குறது இல்லையா, அந்த கண்ணாடியிலே இருக்குப்பா அந்த கடவுள். கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. அந்த கண்ணாடியில் சரியா பாருங்க. அந்த கண்ணாடியில் பார்க்குற அந்த கண்ணில் பாருங்க, கடவுள் அதுக்குள்ள இருக்கு. அந்த கடவுளை நீங்கள் தெரியாமல் எங்கேயா தேடிட்டு இருக்கீங்க கடவுளை. Are you getting the message? How long you want to run like this? ரொம்ப சங்கடமா இருக்கு. மனிதன் ஓடிட்டே இருக்காங்க. கேட்டா என் பையனை அது இது எல்லாரும் பிஸி தான். ஃபார் what? 50 வருஷம் முன்னாடி இதே நிலத்துல சந்தோஷமா இருக்கிறத வச்சு நிம்மதியா முஸ்லீம் ஹிந்து கிறிஸ்டின் இல்லாம எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ என்னாச்சு? வித்யாபியாசமா ஏறி போச்சு, பைசையா ஜாஸ்தி வந்துடுச்சு, வேலையா ஜாஸ்தி கிடைச்சிடுச்சு, பைத்தியமா பிடிச்சிடுச்சு இந்த உலகத்துல. Are you getting the message? Crazy world. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை ஃபிசிக்கலி நான் ஃபிட்னு. ஹே இல்லைப்பா, இந்த வேர்ல்டு மென்டலி தான் fit. It's not that, it's mentally ill society highly. புரியுதுங்களா? நீங்கள் தான் தெளிவாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க, நான் எதுக்கு வாழும், எனக்கு என்ன வேணும் இந்த வாழ்க்கையில்? சாப்பாடா, படுக்கிறதுக்கு இடமா, ஏதாவது சந்தோஷத்துக்கு என்ன பண்ணமா? யோசிச்சு பாருங்க. உங்களோட காமன் சென்ஸ் தெரியுது இல்லைங்களா? Common sense, use your common sense please.
There is no big science and technology. இந்த உலகத்தில் எது நீங்கள் பார்த்தாலும் உங்களை மாதிரி ஒருத்தர் உங்களோட உள்ளிலிருந்து ஆத்மாவிலிருந்து வந்த மெசேஜ் மட்டும்தான் உங்களுக்கும் அது கிடைக்கும். The universe is in you, not in the university. You understand? இந்த உலகம் உங்கள் உள்ள இருக்க, யூனிவர்சிட்டியில் கிடையாதுப்பா. அது ஒரு அறிவு தான். ஒரு பர்டிகுலர் ஐட்டம் பண்ணுறதுக்கு, ஒரு பர்டிகுலர் வேலை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க சரி, பட் உங்களோட லைஃப்பை கற்றுக் கொடுக்குற யூனிவர்ஸ் உங்கள் உள்ள இருக்காங்க. அது தெரிகிற வரைக்கும் நீங்கள் தேடிட்டே இருப்பான், ஓடிட்டே இருப்பான். தயவு செஞ்சு உட்காருங்க ஒரு இடத்துல, கொஞ்ச நேரம் நிம்மதியாக பேசுங்க. சொந்தமாக இன்னும் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது, மாதா பிதா குரு தெய்வம். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன வெளியூர்லெல்லாம் போய் வெளியாளுங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் ஃப்ரம் மாதா பிதா குரு தெய்வம். அப்ரிஷியேட் பண்ண படிங்க, thanks பண்ண படிங்க. இருக்கிறதுல எத்தனை பேர் நிம்மதி இருக்காங்க? உங்களுக்கு இப்போ க்ளோத்ஸ் இருக்குது, சாப்பாடு இருக்குது, இடம் இருக்குது தூங்குறதுக்கு, ஹெல்த் இருக்குது, கண்ணு பார்க்க தெரியும், காது கேட்க தெரியும், நடக்க முடியும், கை இருக்குது, பல் இருக்குது, சவசு என்ன பியூட்டிஃபுல் இருக்காங்க. நீங்கள் ஏன் அப்ரிஷியேட் பண்ணாமல் சங்கடமாக வாழ்றீங்க? எல்லா நாளும் ஒரு நாள் ஒருத்தருக்கு கிடைச்சா அதுக்கு thank பண்ணி நீங்கள் எழுந்துப்பீங்களா? ஓ, இன்னைக்கு ஒரு நாள் கூட என் வாழ்க்கையில் கிடைச்சிச்சு, நன்றி கடவுளைன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் சொல்லுவாங்க? சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்லுவாங்க? ஒரே ஒரு நாள் போதும். இப்போ இந்த நாள் தான் லாஸ்ட் டேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது, யாருக்கும் தெரியாது. நாளைக்கு ஒரு நாள் இருந்தால் எழுந்திக்கும் போது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, thanks to the nature. அப்பா அம்மா நன்றி, பக்கத்தில் இருக்கவங்கிட்ட நன்றி, ஒரு கொஞ்சம் தண்ணி கிடைச்ச தண்ணிக்கு நன்றி சொல்லுங்க. என்கிட்ட கேட்டார் ஒருத்தர், is it interesting? Are enjoying the conversation? ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, சார் நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணுறாங்க? Why are you praying in front of food? Prayer பண்ணுறேன் இல்லைங்களா? நாங்கள் எல்லாம் ப்ரேயர் பண்ணுவாங்க. சரி, ரெண்டு மூணு கேள்விக்கிட்ட கேட்டேன், எதுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க ஃபுட்? இல்லை கடவுள் கொடுத்ததுக்கு நன்றி, கடவுளே நீங்கள் கொடுத்ததுக்கு நன்றி. ஓகே. இன்னொருத்தர் ஒரு மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னாங்க. கடவுளுக்கு இல்லை, நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுக்கு thank பண்ணுங்க. நீங்கள் ஒரு பீஸ், ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபிஷ்ஷை பிளேட்டில் இருக்குன்னா கடவுளுக்கு ப்ரே பண்ணால் ஃபிஷ் சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் நீ என்ன கொண்டு சாப்பிட்ற, நீ கடவுளுக்கு thanks சொல்கிற, நான் தாண்டா உன் வயிற்று போக போகிறேன் இல்லையா? ஃபுட்டுக்கு thank பண்ணுங்க. Appreciate that which is in front of you. அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. நீங்கள் கடவுளே நீங்கள் கொடுத்து, சரிப்பா உனக்கு கொடுத்துருச்சு, பிச்சைக்காரன மாதிரி பேசாத, அப்ரிஷியேட் பண்ணி சாப்பிடுங்க. புரியுதுங்களா? Appreciate the food. Be practical, use your common sense. I am not here to speak any Veda, mantra, tantra. I don't know. I am not interested on that. என் வாழ்க்கையில் இதுதான் லாஸ்ட் ஜென்மம். பட்டியா நாயா என்ன இருந்தாலும் இதுதான் லாஸ்ட். அதுதான் என்னோட விஷயம்.
எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றும் வேண்டாம். இந்த மகர்ஷி பிரம்மானந்த யோகி உங்களுக்கோசம் போட்ட பேர், எனக்கோசம் கிடையாது. I am not attached to any of this. இவர் சொன்னார், சார் இன்னைக்கு நான் நிறைய பேர் வரல சாமிஜி. என்னத்துக்கு நீங்கள் பயப்படணும்? என்னத்துக்கு நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி வர்றவங்க வருவாங்க, வராதவங்க வரமாட்டோம். என்னதுல இருக்கு பெருசு? இன்னும் இப்போ வந்தவருக்கு தான் பிளஸ்ஸிங், அதுவும் கிடையாது. இப்போ இந்த ஃபுல் ஏரியாவும் இதே மாதிரி இருந்துச்சு, இதே மாதிரி தான் நான் பேசுவேன். ஒரு இன்ச்சு ஒரு கொஞ்சம் கூட அதில் வித்தியாசம் இருக்காது. ஒரே ஒருத்தர் இங்கே இருந்தாலும் அதே தான், ஒரு கோடி ஆளுங்க இருந்தாலும் அதே மாதிரி தான். Because the moment is important இல்லைங்களா? ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபெஸ்டிவல் இருந்தால் என்ன உங்களுக்கு முக்கியம் சொல்லுங்கள்? சாப்பிடுறதா, கிஃப்ட்டு வாங்குறதா, இல்லை கோயில் போகிறதா, இல்லை எல்லாரும் சேர்ந்த அந்த மொமெண்ட்ஸ், அந்த நிமிடம் எல்லாரும் சேர்ந்து பேசி சந்தோஷமாக பாசத்தால் உட்காரல. நம்ம சாப்பிட சொல்லுங்க, சாப்பாடா முக்கியம், அங்கே எல்லாரும் சுற்றி உட்கார்றதா முக்கியம் சொல்லுங்க, எது முக்கியம் உங்களுக்கு? சாப்பாடுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, தப்பு. எல்லாரும் அங்கே உட்கார்ந்து பேசி பாசத்தினால அந்த நிமிடம் இருக்கு இல்லைங்களா? The moments, celebration is a moment, right? அந்த நிமிஷம் எத்தனை பேர் அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க? தோஸ் நிறைய சமைச்சு வச்சு இன்னமும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டலில் போவா, ஒருத்தன் ஸ்டமக் ப்ராப்ளம், வாமிட்டிங். இதுதான் செலிப்ரேஷன். எத்தனை பேர் நீங்கள் வீட்டில் சந்தோஷமாக ஒரு நிமிஷம் உட்காந்து பேசுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? என்னங்க இப்படி? எதுக்குங்க உங்களுக்கெல்லாம் ஃபேமிலி? எதுக்குங்கய்யா உங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா தம்பி கணவன் பொண்டாட்டி எதுக்குய்யா? வேஸ்ட்டு கொடுத்து வச்சிருக்கல, யூஸ் பண்ண தெரியாது உங்களுக்கெல்லாம். எதுக்கு இது? விட்டுட்டு போ. எங்கேயோ பைத்தியம் மாதிரி இருந்தா அப்ரிஷியேட் பண்ணுங்க. அம்மா நன்றிம்மா, அப்பா நன்றிப்பா, மாமா, இந்த மாதிரியெல்லாம் இந்த தமிழ் இதில் பேசியிருந்தேன் இல்லையா? இப்பெல்லாம் அது இருக்கா? இந்த பாசம் இருக்கா இந்த பூமியில? எங்கே போயிடுச்சு? என்ன அது இப்போ? புரியுதுங்களா? சரி, ஏதாவது கொஸ்டின் உங்களுக்கு கேட்கணும்னு கேளுங்க. அதுக்கப்புறம் மாஷிக்கு ஒன்று தான் இருக்குது, மெடிடேஷன். அதை எடுத்து நான் முடிச்சிடுங்க. நீங்கள் எல்லாரும் ஓப்பன் மைண்டாக இருங்க, நல்ல ஒரு ஸ்டேட்டில் கொண்டு போயிடுங்க. ஓகே, பட் நீங்கள் ஓப்பன் மைண்டாக இருக்கணும். இப்போ நான் வந்து சுவாசத்தை எடுத்து விடுங்கன்னு சொல்லுனா, இதை நான் அங்கே படிச்சிருக்கேன், கத்திருக்கேன், இந்த மந்திரம் ஏன் இப்படி சொல்லு, எனக்கு மந்திரம்லாம் தெரியாது, நான் ஓம் நம சிவாய ஏதோ மந்திரம்லாம் சொல்லுவா, அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ண அது தப்பு சரின்னா உங்களுக்கு பைத்தியம். சொன்னது இதுதான். Just listen and get merged. Get merged beyond the body, beyond the mind, get transformed.
And sit here with your soul, not with your head or not with your body. புரியுதுங்களா? மனசும் சரீரத்தையும் தாண்டி அதையும் தாண்டி ஒரு ஸ்டேட் இருக்காங்க. இதெல்லாம் இந்த சரீரம் மனசு இதெல்லாம் அதோட related to that, but there is something beyond that. அந்த ஸ்டேட்டை நீங்கள் போனால் தான் இதோட benefit. You have to go beyond this. புரியுதுங்களா? These are the ways to go. இப்போ நான் இங்கேருந்து பேசுகிறேன்னா கிருஷ்ணா, சிவா, குரு எல்லார்கிட்டையும் போய் தான் இந்த மாதிரி வந்துருச்சு. You will reach a point. ஒரு இடத்துல நீங்கள் வருவாங்க, அதுதான் 360 டிகிரி. ஒரு சர்க்கிளில் 360 டிகிரினா 0 டிகிரி ஒரே பாயிண்ட் தான், பட் ரொம்ப வித்தியாசம் இருக்குது அதுக்கு. 0 is the one who has no idea about what is going on. 360 also in the same point, அதே பாயிண்ட்ல தான், ஆனால் you know what's going on, but you are in the same point. புரியுதுங்களா? ஞாபகம் வைக்கணும், ஞாபகம் வைக்கணும் நீங்கள் நினச்சி 2 + 2, 2 into 2 4, 2 into 2 4 நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் ஒன்ஸ் நீங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் 2 into 2 4 சொல்லிட்டு இருப்பீங்களா? மறந்துடுவான். வேண்டப்ப தான் வரணும். அது மாதிரி இதெல்லாம். Remember, remember until you don't need to remember. படிங்க படிங்க. There is a state you don't need to study. Because what is the purpose of only studying? அது என்ன யூஸ்? நிறைய படிச்சுட்டு எந்த உபயோகம் இல்லாமல் போனால் என்ன பர்பஸ் படிக்கிறது? 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் படித்து இப்போவுமே மரியாதையாக பேச தெரியாது, சந்தோஷம் உட்கார தெரியாது, ப்ராப்ளம் சால்வ் பண்ண தெரியாது வீட்டில். அந்த மாதிரி இருக்கிறாங்க ஜெனரேஷன் இல்லைங்களா? எல்லா என்ஜினியரு, டாக்டரு, பிஹெச்டி, அது இது பேரில் நிறைய A to Z வச்சுருக்காங்க. ஆனால் காமன் சென்ஸ் மட்டும் இல்லை. படிக்கணும், நல்லா படிக்கணும். ஆனால் காமன் சென்ஸ் இல்லைன்னா எல்லாம் யூஸ்லெஸ். That's a foundation. புரியுதுங்களா? 5 வருஷம் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ், இந்த கராட்டே, குங்ஃபு அந்த மாதிரி எல்லாம் ஒரு யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க. படித்து வெளியில் வரும்போது இந்த லாஸ்ட் டே ஒரு செலிப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா? அந்த தொப்பியெல்லாம் போட்டு என்ன சொல்லுவாங்க சார்? என்னங்க sir? Graduation day. Thank you. Graduation day. அப்போது அவர் எல்லார்கிட்டையும் சொன்னது, பாரு தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாம் ரொம்ப டெக்னிக்ஸ் எல்லாம் படித்து வச்சுருக்காங்க. தோக்கு வச்சு ஒருத்தவனா எப்படி எஸ்கேப் பண்ணாம், கத்தி வச்சு வந்தால் எப்படி எஸ்கேப் பண்ணாம், அடிக்க வந்தால் எப்படி பண்ணாம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் மறக்கக்கூடாது, ரொம்ப லவுடாக கத்திட்டு ஓடுறதுக்கு மறக்கக்கூடாது. அதுதான் பேசிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? எப்படி இருந்தாலும் பேசிக்ஸ் is basics. புரியுதுங்களா? Okay, all the technology comes on top of it, but basics is basic. ஒருத்தர் இருக்காங்க, அவர் இப்போ இல்லை, he left the body. Our so beautiful. அவர் இந்த ஊருக்கார், தெரியுங்களா பேர்? APJ Abdul Kalam, doctor APJ Abdul Kalam. GeM. அவரெல்லாம் ரோல் மாடலுங்க. அவ்வளோ படிச்சிருக்காங்க, அவ்வளோ டாக்டர் எடுத்திருக்காங்க. அவர் பேசின பேச பாருங்க, என்ன என்ன அந்த பேஷன், அந்த அந்த என்ன சொல்ல, அந்த லவ், அந்த பாசம், அந்த வாக்கில் பசங்கிட்ட பேசுறது, நடக்கிறது, அதுதான் நாலேஜ், அதுதான் விஸ்டம். அப்போ தான் உங்களுக்கு அது வரும். புரியுதுங்களா? கொஞ்சம் படித்து படித்து கொஞ்சம் டிகிரி வந்துருச்சு, ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா அப்படியே மண்டக்கணம் ஏறி போகிறது, பைத்தியமாக போகிறது. இதுதான் இப்போ உள்ள உலகத்தில் நடக்குது. எவ்வளோ நீங்கள் படிக்கிறோ அவ்வளோ கைண்ட் ஆகணும். அதுதான் ரியல் எஜுகேஷன். அது இல்லைன்னா you are not educated. Uncivilized society. Civilization வரல இங்கே. காரணம், நம்ம வந்து எஜுகேஷன் தான் கிடைச்சிருக்கு, அதோட ரிசல்ட் கிடைக்கல. ரிசல்ட் கிடைக்கணும்னா நம்ம மனசில் kindness, respect, common sense use பண்ணணும்.